கொடியெட்டு வழிவகுக்கும் வழிபட்டு.
நெக்ஸ்ட் என்னென்னா காத்தாடியோட மண்டை என்னமோ எழுதியிருக்கு.
என்ன மச்சான்
மண்டை கொண்டை
நீ தேவையில்லையாடா?
என்னது? சுரபாஸ் C
இது
அது அங்கே உயரத்தில் அந்த மேலே
base one point two M.
ஆமாம், கிளாம்ப் Clamp போடுறதுக்கா?
ஒரு இந்த அந்த மாதிரி கிளாம்பு இருக்கா, இந்த அளவு தொங்குதா, அது அதில் மாட்டுறது.
ஆமாம்.
கட்டியை காட்டுறேன்.
கண்டென்சரு
ஆயிரத்தி இரநூறு எம்எம்
இந்த இருக்குல்லடா,
அப்போ அதில் உள்ளது கரடியாவா?
ஜஸ்ட்டு ப்ரௌன்
அது புகஞ்சிருச்சு.
அதுவே புகஞ்சிருச்சா?
அப்புறம் என்ன சொல்லிட்டு இருக்கோம், வெட்டிச்சு புகையா கக்கிருச்சு.
மாட்டி வச்சிருக்கேன்.
அது என்னடா
நேற்று நம்ம தானே மாட்டினோம்.
அவ்வளோதான் முடிச்சுட்டு போனேன்.
உள்ள நட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க.
ஃபோன் பேசிட்டு இருந்தா ஒன்றும் தெரியாது பாய்.
இல்லை, தாத்தா பேசிருந்தா
சரி டெஸ்டர் எடுங்க.
இல்லைன்னா கண்டென்சர் அதுவா அது?
ட்ரெஸ் என்ன இருக்கா?
ம்
ட்ரெஸ் என்ன இருக்கு மச்சான்?
டெஸ்டர் தான்,
இந்தா டெஸ்டர்.
நேரா எங்கே இருக்கு?
டெஸ்டர் டெஸ்டர்
டெஸ்டர் எங்கே இருக்குது?
நானே தான் இருக்கேன்.
டேஸ்ட் பாருங்க மச்சான்.
பில்லு இந்த இருக்கு. இதான் bill. New Balaji electrical hardwares,
அங்கிட்டு அந்த தாண்டா இருக்கு கேனுக்கிட்ட.
இல்லடா,
நான் இங்கிருந்து பார்க்குறேன், எனக்கு தெரியும்.
Chengalpattu, Tiruppur இல்லை இருக்கு பாருங்கள்.
ஏ அங்கேருந்து பக்கம் வந்து அங்கேருந்து பக்கம் எனக்கு இல்லைடா.
Crompton Greaves consumer electrical limited, divine office.
எடுக்கவா? பொறுமை பாரு.
நான் கடை. இது என்ன வாரண்டி தானே தேவா?
ம்
ஆமாடா,
Twenty four months warranty card கொடுத்துருக்காங்க.
ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷத்துல ஃபேன் புகஞ்சிச்சுன்னா கொடுத்துட்டு மாற்றிக்கலாம்.
ரெண்டு வருஷம் அதாவது.
புதுசு புதுசு மாறிக்கலாமா?
இப்பயே புகஞ்சா கூட மாற்றிக்கலாம்.
இதான் இது, பார்த்துக்கங்க.
அப்போ
புகையிற நம்பிக்கையில் இருந்தா புகஞ்சிருந்து நம்பிக்கை இல்லை.
புகையாது தேவா. இது பேர் என்ன பேர் தேவா?
நம்பிக்கை தான் வாழ்க்கை.
எது
இந்த இது
அது பேர் ஸ்க்ரூ தான்.
அது ஸ்க்ரூ தானே.
ம் சரி, அங்கிட்டு வைஃபை. ஏ புறா அசைக்க கூடாது, அதை மேலே வைக்கணும்.
அப்படியா? கை நடுக்க முடிச்சவன்டா, கை நடுக்க முடிச்சவன்டா.
பொறு பாய், ஒரு அப்படியே பிடிச்சிரு. இப்போ பொறு பொறு.
இப்போ ஒரு நட்
ம் சரி பாய், சரி பாய்.
நண்பன் மாட்டிக்கிட்டு இருக்கான். நட்டை ரெக்கையை அட்டாச் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்
சரி நான் கால் எடுக்கிறேன் பாய். எங்கே பாய் கால் எடுக்கிறேன்?
டேய் இதை அசைச்சுக்கிட்டே இருக்காதடா.
ஆ இல்லை மச்சான், காலு நல்லா ஏய் இதெல்லாம் பார்க்குறேன்.
காட்டிட்டு தான் இருக்கேன்,
என்ன மச்சான்?
காட்டிட்டு தான் இருக்கேன். ஏய் ஏதோ சவுண்டு வருது.
ஏய் அது இது நகர்ந்துச்சுடா.
சரி, நான் கூட வேற ஏதோ சவுண்டுன்னு நினச்சேன்.
ஏன்
ஏன்டா இங்கேருந்து சவுண்டு வரும்போது தெரியல.
அது சரி.
எலிசா பல தடவை போடுவான், அப்போல்லாம் தெரியல.
என்னது?
பாம்
ஓ அதை சொல்றியா? நான் என்னமோ நினச்சேன். இது சேர்த்து வருங்களா?
வரும் பாய், அது சேர்ந்து வராது பாய்.
இருக்கு பாரு.
நம்ம தான் கலட்டிட்டு எடுக்கணும்.
எங்கள் வீட்டில் இதே கலர் தான் மச்சான், அப்படியே இருக்கும் வச்சுருக்கா. அவன் என்கிட்ட கொடுக்கவே நினச்சடா.
உன்கிட்ட யார் கொடுத்தா?
இப்போ என்னப்பா சவுண்டு வருது?
ஏன்டா நீங்கள் வெளில போய் டிமாண்ட் அதிகமாகவே இருக்கு மச்சான்.
தம்பி இன்னைக்கு இங்கே வாங்கினோம்.
நம்ம வாங்குறது பட்ஜெட்.
ஒரு நாள் பொறுத்தனால தான் நமக்கு எவ்வளோ காசு மிச்சம், ஆயிரரூவா மிச்சம் பண்ணியிருக்கு.
ஆ மச்சான் உண்மைதான்.
நான் தங்க போய் அவசரத்தில் நான் வாங்கியிருப்பேன், தேவைட்ட கேட்கலன்னு வச்சுக்க.
எங்கே
அங்கே புது ஃபேனு நேற்று அங்கே
எந்த கடை? எங்கே எந்த கடைன்னு கேட்டேன்.
டேய் டேய் டேய், கீழே விழுந்துருச்சுடா.
வெங்கடேஸ்வரா ஸ்டோர்ஸ்.
அங்கே பார்த்துட்டு ஆட்டிக்கிட்டே இருந்தேடா.
பொறுமை பொறுமை பொறுமையாக கையாளுங்க.
இப்படி கையெழுந்த வாழ்க்கை அடிக்க நம்ம முன்னேறி வேண்டாம் மச்சான்.
ரெண்டு ஃபேனை ரெண்டு க ரெக்கையை மாட்டியாச்சு. இன்னும் ஒரு ரெக்கை மட்டும்தான் இருக்குது. அதையும் மாட்டிட்டு இன்னைக்கு காத்தாடி ஓடின்னு ஒரு நாள்.
படித்தது மெக்கானிக்கல், ஆனால் பண்ணுற வேலை பூரா ட்ரிபிள் இல்லை. இல்லை அவளையும் பார்க்குறடா அதை வாங்கினா
எல்லா வேலையும் பார்த்து என்ன செய்ய,
வேலை கிடைக்கல.
எவனும் மதிக்க மாட்டேங்கானே. சொல்லி தர கூட முன் வர மாட்டேங்காங்க.
சரி வெளியே அவன் பற்றி என்ன ஏன் பேசுற?
முன் வர மாட்டிக்காங்க இல்லை, முன் வர மாட்டிக்கிறான்.
நல்ல
அவனுக்கு இருக்குடா ஒரு நாள். ஆமா, முன்னேற ஒருத்தனையும் ஒன்று யா எல்லாருமே அப்படி வேணா சொல்கிறாங்க.
முன்னேற விட மாட்டேங்கிறான்டா. என்னது
யாரும் அவன் அப்படிதான் அப்படின்னு சொல்லி போகிறாங்க.
அன்பா?
ஆ
இதில் வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கு.
அது ஆனால் அது அவன் கிடக்கான் பண்ண பையன்.
அது ஆனா அது அது தெரியாம போகுது அவனுக்கு. நம்ம யாரை சொல்றோம் அவனுக்கு தெரியாம போகுது. அப்ப ஆனியா வந்து அந்த வீட்டுக்கு வந்து பார்த்துட்டான்.
திடீர்னு பார்த்தாங்கன்னா
திடீர்னு பார்த்தாங்கன்னா யாரு பாப்பா நம்மளை செத்தான்.
அதான் பீப் தான் பார்த்துக்க, பீப் சவுண்டு தான்.
ஆ
B B B B
நீ பொறுமையாக பேசிட்டு இருக்கியா? நீ வீடியோ எடுக்கிறதுனால
இதில் என்னமோ எழுதிருக்கு.
do not remove. எது எதுவாடா? மாடல் நம்பரு, சீரியல் நம்பரு,
இரநூத்தி முப்பது வாட் விஷம்தான் போன் போடுவான்.
யாரை ஃபோன் மச்சான் மச்சான் ஃபோன் தான் தெரியுது.
நாலு இது இருக்க இருந்துச்சு. சட்டு சட்டுன்னு கிச்சன் மாட்டிருக்கும். இது டெஸ்டர் தானே.
அதான் அவரால் இது முடிஞ்சா அதான் வந்து பண்ணுவான். இப்போ இது என்னது வேறு ஏதோ ஒயிட் கலரில் இருக்கு. இதுதான் தெரிய மாட்டேது. கையா என்ன
ஏய் என்ன தேவா இது?
கையில் என்னடா பண்ண போகுது? அதை நம்பி எடுத்தேன், அவ்வளோதான்.
டக்கு கையில் அடிக்கிறது.
இது என்னதுடா தேவா?
அதான் மச்சான் காத்துக்கு
அது மேலே வா, அதான்டா போய் அந்த பைப்பில் சொருகணும்.
இப்போ இது தேவைப்படுமா இது?
இதை கலக்கணுமா?
அது தேவைப்படாது.
ஏய் ஸ்பேனர் ரெண்டு ஸ்பேனர் கடா, இன்னும் ஸ்பேனர் கடா மச்சான்.
அந்த உணர்வு ஸ்பேனர் எடுங்க. என்னப்பா அதையும் காணும்.
ஏய் இங்கே தானே வச்சு அதான் இருக்கா. மேலே ரெண்டு
இப்போ இந்த காத்தாடி என் நண்பன் கலட்ட போகிறான்.
அது மறந்துட்டியா? அது என்னடாச்சு? இன்னொன்று அது என்னாச்சு?
இது
அப்பவும் தட்டு தராது.
விழுக்கு வருது, கை வெளியே வருது. கைட்டு கலட்ட தான் வர்றான்.
பிரதவா கலெக்ட் அவ்வளோதான்டா.
அவ்வளோதான்டா.
அதான்டா நானும் சொல்கிறேன், கைட்டு கலட்ட தான் முடிச்சா.
எப்பா இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. நட்டு லூஸ் ஆயிடுச்சு.
பாத்தியா, ஒன்று வாங்கினா ஒன்று அங்கிட்டு பிடிக்கும் தான் இது வருது.
ஃபைனலாக ஒரு வேலை வருது, இல்லைன்னா வந்திருக்காது.
எல்லாம் சுற்றிக்கிட்டே இருக்குண்ணே.
ஆமாம், நான் ரெண்டு பேரும் சேர்ந்து சுற்றுவோம்.
ஆமாம், ரெண்டுமே சேர்ந்து சேர்ந்து சுத்துதுடா. நேற்று நானே கையிலே பிடிச்சி காட்டிலாம் பார்த்தேன்.
அப்போ முடியல பாய்.
கையில் பிடிச்சி பார்த்தேன், நிற்கவே மாட்டேங்குச்சு.
பாய் வயரை கட் பண்ணிட்டியா பாய்?
பொறுங்க பாய்,
பாய் இருங்க பாய்.
தூக்கி கடாசுங்கடா அந்த ஃபேனை.
மாறா பாட்டி கோவப்பட்டுருந்தா. இந்தா பாய்.
பத்திரமா சரி.
சரி பாய், போட்டா காம் பாய். என்னது?
போல்ட்டு நேரம் உருவி இருந்தானே ஃபேனு கீழே விழுந்துருக்கும்.
சரி விட்றா, வர்றா திடீர்னு பார்த்தா போட்டா.
வயர் எப்படி இருக்குன்னு தெரியலையேதாவா.
எப்படி
இப்படி கொண்டா கொண்டா கொண்டா. ஏ சரி வச்சுருக்கோண்டா.
பிடிச்சிடா பிடிச்சிடா கைக்குள்ள. அவ்வளோதான்டா.
ம் சரி, கண்ணு வேறு வருது.
ஏ புறா புறா அவனுக்கு
கண்ணு தூசி அவ்வளோதான்.
அவ்வளோதான்டா.
முடிச்சா கொண்டா.
பாடா
முத்தாரா என்னடா அது?
எவ்வளோ நாள் ஃபேனு இருந்ததுன்னு தெரியல.
யாரு குமார் மாட்டிட்டே குட்றா.
பாருங்க, கொடூரமாக இருக்குது ஃபேனே, கொடூரம்.
இப்படி இருந்துச்சுன்னா கண்டென்சர் புகையை தானே செய்யும்.
என்னடா அது?
ஓ my God, ஏ என்னடா இப்படி இருக்கு?
இந்த பின்னு தான் போய் முக்கியம். இதை வச்சு எங்கள் அப்பா சொல்லிட்டு ஓகேவா?
இது புது கண்டென்சரு, நேத்தான் வாங்கி மாட்டினோம். ஆனால் வேஸ்ட்டாக போயிடுச்சு.
நாற்பது ரூபா வேஸ்ட்டாக போச்சு. பேசுவா.
அதுக்கு வெளியே அவ்வளோதான்.
ஏய் கம்பி அதெல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்துருக்காங்க.
வயர் ரெண்டு வயரா?
இப்போ எதுக்குடா
இங்கே பாரு, இங்கே ஒண்ணா, இங்கே ஒண்ணா, இங்கே ஒண்ணா.
நான் கேட்கிறேன், அஞ்சாவது ஒன்று இருக்கு. ஆ
என்ன
எத்தனைடா?
இத்தனை ஜாயிண்ட் போட்ட வயரை போட்டு வச்சா அப்படிதான் இருக்கும். டேப் அடிக்கணும்.
இப்போ கரண்ட் தான் தெரியுமா அதில் நமக்கு?
கரண்ட்லாம் வருது. நேற்று கரண்ட் வந்ததுனால தானே அடிச்சிச்சு.
எப்படி?
நேற்று நீ பார்க்கலடா, புகஞ்சி டொப்புன்னு இருந்துச்சுடா.
நேற்று புகஞ்சிருச்சுடா அப்படியே.
அப்போ கரண்ட் வந்து கன்ஃபார்ம்
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
ஒன்று முடிஞ்சு வெற்றியமாக பண்ண ஒன்று முடிஞ்சிருக்கும்.
டேப்பு டேப்பு.
டேப் ஓட்டிக்கிட்டு பூரா கந்து கந்தாக இருக்குது வயரு, கடிச்சு கடிச்சு அணில் அந்த மாதிரி.
அப்படியா? ஆமாம், உள்ளே போய் பார்த்தா அவன் மேலே மெசேஜ் நோட்டிஃபிகேஷன் காட்டுச்சு.
அணில் இல்லை பாய், எலி.
எலியா?
ஆ அதான் இல்லை பார்க்கும்போது கையில் இருக்கு பாரு.
அணில் வீட்டுக்கு வராதுல.
அப்போ நீ வரி எப்படி நீங்கள் வருவீங்க அப்படின்னு கேட்க வேண்டியப்பாங்க. அது தெரியும்பா, அது தெரியும்பா எனக்கு இல்லைன்னு சொல்லல.
மாறிடுவோம், நான் இல்லைன்னு சொல்ல.
காட்டு.
ஒரு
அது ஆ சரி, அது சரி சொல்லிடுவேன்ப்பா. ஆ இல்லை, அது சரி.
இன்னும் எங்கெங்கே ஜாயிண்ட் இருக்குன்னு தெரியல.
ஆ சரி. ஆ
ம்
இன்னும் உள்ள வயருக்கு வெளியவே எத்தனை இது இருக்குது விட்டு.
ஆ
ம்
ஆ சரிப்பா.
இந்த வயர் அப்படிதான் இருக்குது, எலி கடிச்சு வச்சிருக்கு.
சரி அது
உள்ளேயும் வயர் எலி எலி கடிச்சு வச்சிருந்துச்சுன்னா
ம் சரிப்பா.
அவ்வளோதானே?
சும்மா இல்லை, எந்த ஃபேனும் போகாம போகும்.
என்ன சொல்கிற?
ஆ சரி.
எலி கடிச்சு வச்சிருந்துச்சுன்னா வச்சுக்கோயேன், ஒரு வயரில் வர வேண்டிய லைன் வந்து ரெண்டு வயரில் வரும் டச் ஆகி.
நான் இப்போ தான் பார்த்தேன், நீங்கள் ஃபேன் கொஞ்சம் சின்ன பிரச்சனை கழட்டி மாட்டிட்டு இருந்தோமா, அதான் ஃபோன் பண்ணல.
அதனால் உள்ள பீஸ் அடிச்சிருந்தேன்.
அதான் கொஞ்சம் இது பண்ணிகிட்டு இருந்தோம், அதான் ஃபோன் அடிக்க. அதான் சரி கொஞ்சம் ஃபேனை மாட்டி முடிச்சு வரேன், ஃபோன் அடிக்கலாம் அப்படின்னு.
ஆனால் வரக்கூடாதுன்னு வேண்டிக்கோ.
உங்கள் ஃபோட்டோ வந்து இல்லைப்பா என்கிட்ட, அதான் நீங்கள் கடையில் கேட்டிருந்தோம். அது ஆ இன்னைக்கு மறுபடியும் வந்து ஃபோன் அந்த கடைக்கு அடிக்கிறோம். நீங்கள் திருவாரூரில் ஃபோட்டோ எடுத்து
கரண்ட் வருதா?
ஃபோட்டோ நம்பர் சொல்கிறேன், ஃபோட்டோ மட்டும் வாட்ஸ்அப் அனுப்பி விடுவீங்களா அப்படின்னா, தம்பி எனக்கு லீவுப்பா, நீ நாளைக்கு கால் பண்ணு அப்படின்னாங்க.
எங்க?
இப்போ தான் இப்போ தான் வந்து நிற்கிறோம்
ஆ
தெரியுதா?
நாங்களும்.
எரி எரி எரி. ஆ
ஆ இப்போ ஃபேன் பண்ணி மாட்டிருப்பா, போய் சாப்பிட
லைட் அடிக்குதுடா,
எரியுதுடா.
போகிறாங்க, அடிச்சு அவசரம் அடிக்கணும்னு சொல்லுவாங்க.
லைட்டாக தான்டா எரியுது.
கரண்ட் வரலையா?
ஆ
இப்போ பாரு, ஒரு ஆள் தூக்கி தரணுமே.
அடே இப்படிடா ஹரி.
கொண்டா தரேன்.
ஒரு ஒரு ஒரு
ஏன் சார்? ம் சரி.
மிஸ் ஆகிடக்கூடாது, மிஸ் ஆகிடக்கூடாது.
ம் நல்லா இருக்கு சார். பார்க்குறேன்.
நீ சுவிட்ச் ஆஃப் பண்ண எனக்கு
சுவிட்ச் ஆஃப் தான் இருக்கு
என்ன சுவிட்சுடா?
அவ்வளோதான்.
சார்.
ஏன் எந்த சுவிட்சு?
பிஞ்சிருவோம் லைவ்ல இருக்கான்னு பாருங்க, மனசாட்சி.
அடே சுவிட்சை போட்டுறாடா.
சுவிட்சை போட்டாதான் மனுஷன்
என்ன சுவிட்ச் சொல்லுங்க, போட மாட்டேன்.
வாய் விட்டு முடிக்கிட்டு
என்ன சுவிட்ச் சொல்றாரு? நான் உள்ள
ஏய் ஃபேன் கட்டிட்டு இருக்கேன் வா.
போட்டு செக் பண்ணுவா
சரி, எந்த நேரத்தில் ஆடுனதுக்காக சும்மா மனுஷன்
சொல்லுவேன்டா. நான் போட போறேன் சொன்னாடா.
ஏய் விசேன், ஷூலாம் புதுசாக வாங்கிட்ட.
இது பண்ணுறோம் ஆனால்.
அதே சொல்லாம இரு. ஏய் சொல்றா.
ஏய் போட்டா கடையில் போய் போட்டா எடுக்க சொன்னா நீ எடு.
அந்த ஏகே போட.
என் ஃப்ரெண்டு காத்தாடியை மாட்ட போகிறான். கடை எங்கன்னு அடுத்த ஷார்ட்ஸில் போடுறேன் பாருங்கள்.